கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு ஆவியின் கனியாகிய ஒன்பதாவது கனியை பற்றி நம்ம வாசிக்கலாம். கடைசி கனி இச்சை அடக்கம். 1 கொரிந்தியர் 9:25 பந்தயத்துக்காக போராடுகிறவன் இச்சை அடக்கமாக இருக்கிறான். பொருளை, உணவை, உணர்ச்சி இது எல்லாத்தையும் வெறுக்கணும். பொருள்களை கண்டு ஆசைப்படக்கூடாது, உணவுகளை கண்டு விழுந்து ஆசைப்படக்கூடாது, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும். இதெல்லாம் நம்ம வெறுக்காவிட்டால இந்த கனி வேலை செய்ய முடியாது. நமக்கு இல்லாததை குறித்து அளவு கடந்த ஆசை நமக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இல்லாததை குறித்து அளவு கடந்த ஆசை நமக்கு இருக்கக்கூடாது. யாத்திராகமம் 20:17 பிற இது கட்டளையிலூடு இருக்குது. பிறனோட வீட்டையாவது மனைவியாவது நீ இச்சிக்கக்கூடாது, பிறருக்குள்ள யாதொன்றையும் நம்ம ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். உபாகமம் 5:21 அதே சொல்லப்படுது. பிறனோட வீட்டையோ அவங்க மனைவியையோ அவனுக்கு உண்டான எதை பற்றியும் நீங்கள் ஆசைப்படக்கூடாது. அது வந்து இச்சை அடக்கம் இல்லாத ஒரு கிரியை, அதை ஆசைப்படக்கூடாது. யோசுவா 7:21 ஹாகார் என்னோட காரியங்களை நமக்கு தெரியும், நல்லாவே தெரியும். அவன் வந்து ஆசைப்பட்டு என்ன பண்ணாங்க, 7:21 கொள்ளையில் நேர்த்தியான ஒரு பாபிலோன சால்வை 200 வெள்ளி காசையும் 50 சேக்கல் நிறைந்த ஒரு பொன் பாலத்தையும் கண்டு இச்சித்து, அதை இச்சித்து, இதை பாபிலோனிய அந்த அருவருப்பான அந்த ஆண்டவர் எரிகோவிலேருந்து எதையும் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன். இவனை இச்சை வச்சு ஆசை வச்சு அதெல்லாம் எடுத்து அதெல்லாம் தன் கூடாரத்தில் மறைச்சி வச்சு கடைசியில் அதை கண்டுபிடிச்சி என்ன ஆயிடுச்சு, அவனோட குடும்பமே அழியப்பட்டுச்சு. அவனுக்கு உண்டானது எல்லாமே போட்டு எல்லாத்தையும் பூமிக்கு அடியில் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது நாம் வந்து ஆண்டவர் சொல்கிறதுக்கு மீறி அந்த தவறு செய்தேன், அவன் இதெல்லாம் கண்டு இச்சி, நம்மளுக்கு அது மித்தவங்க பொருளை பற்றியோ மற்றவங்க காரியத்தை பற்றியோ நம்ம இச்சிக்கக்கூடாது. அவங்கள உண்டான அவனோட பொருள்களை, காரு, பெங்களா, அவனோட என்ன உண்டோ அவங்கள பற்றி. பெண்களும் அப்படிதான், அவங்களோட எல்லா ஆபரணம், நகைகளை, புடவை, அவங்களோட வசதிகளை பார்த்து நம்ம இச்சிக்கக்கூடாது. கர்த்தர் நமக்கு பரிபூர்ணமாய் ஆசீர்வதிச்சிட்டு போதுங்கிற மனதே நம்மளுக்கு மிகுந்த ஆதாயமாக இருக்குது. நம்ம இச்சிச்சால அது பெரிய விளைவை கொண்டு போய் சந்திக்கும். பெரிய ஒரு பாவம், இச்சைங்கிற ஒரு பாவம். அதாவது அந்த இச்சை நமக்கு ரொம்ப ரொம்பவே தேவை. அந்த பாவத்துக்குள்ளே நம்ம இழுந்தக்கூடாது. உலக கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கம் இதெல்லாம் நமக்குள்ளே பிரவேசிச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க. நமக்குள்ளே இருக்கிற வசனங்களை இது நெருக்கி போடும். இந்த ஆசை இச்சைகள் எல்லாம் நான் வசனம் இல்லாத பண்ணும். வசனம் நமக்குள்ளே மேற்கொண்டு அது கிரியை செய்யாத விதத்தில் நெருக்கி போடும்னு சொல்லி வேதம் சொல்லப்படுகிறது. அதனால நாமளும் இச்சை அடக்கமுள்ளவளாக இருக்கணும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். இதை கேட்குற அத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் உண்டாவதாகன்னு சொல்லி.